கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, இங்கே ஒரு நிலைக்காலும் வாசல்களை பார்க்கிறோம். இது ஜனங்கள் போவதற்கும் வருவதற்கான இடம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, என் வாசல் படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு அருகே காத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வாசல் சமூகத்தில் தெய்வ பிரசன்னத்தில் நீ அமர்ந்திருந்து காத்திருக்கும்போது அது ஒரு பெரிய பாக்கியத்தை, நன்மையை, அபிஷேகத்தை, வல்லமை தருகிறதாக காணப்படும். இந்த வாசலின் வழியாய் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை காண்பான். உள்ளுக்குள்ளேயும் ஆசீர்வாதத்தை காண்பான், வெளிக்கோலமான ஆசீர்வாதத்தை காண்பான். இன்றைக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம், வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தை காண வேண்டுமானால் இந்த வாசல் படியில் நிலைத்திருந்து ஜெபித்து ஆராதிக்கும் போது கர்த்தர் உலகத்துக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய சரீர பரமனை எல்லா ஆசீர்வாதத்தை தந்து உன்னை வலுப்படுத்த, வழி நடத்த ஆவல் உள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.